வாணிக உல அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் கடன் பட்ட நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு பெண்கள் கிட்ட போய் கேட்டு பாருங்களேன் அம்மா ஒரு கடன் இருக்கு அப்படின்னா அவங்க நகையை கொண்டு போய் பேங்க்ல வைக்கிறீங்க இல்லையா அத வைக்கும் போது அந்த பெண்ணின் மனநிலை எவ்வளவு வேதனையாக இருக்கும் அப்படிங்கறத அந்த பெண்ணுகிட்ட கிட்ட கேட்டாதாங்க தெரியும் அப்படி வைத்த அந்த அடகு நகையை மீட்பதற்கான வழிமுறை ஏதாவது இருக்கா இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாங்க நேர்களே சார் சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குருப்யோ பியோ நமகா ஸ்ரீ மாத்ரே நமகா ஓ மகத்தி சாயி நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா சார் பெண்கள் முகத்தில் புன்னகை வர வேண்டும் என்றால் பொன்னகை போதும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு பெண்ணுக்குமே என்னதான் வந்து எல்லா எல்லாரும் பெண்களுக்கு வந்து பொன்னகையெல்லாம் தேவையில்லைப்பா அவங்களே வந்து அவ்வளவு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க இருந்தாலும் கூட கடுகத்துல கொஞ்சோண்டு தங்க நகையை போட்டுக்கும் போது அந்த பெண்ணின் மனதில் இருக்கக்கூடிய அந்த தெம்பு அந்த மன தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அதிக அளவில் இருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க சார் அப்படிப்பட்ட ஆசாசியா குருவி சேர்க்கிற மாதிரி வாங்கி சேர்த்த தங்க நகையை ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பேங்க்ல போய் வைக்கிறாங்க அப்படின்னாக்க அதை திருப்பி எப்போ எடுத்து எடுப்போம் எடுப்போம் எடுப்போமா எடுக்க மாட்டோம் அப்படின்னு பெண்ணின் மனம் தவிப்பு இருக்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு இருக்கும் சார் அடகு வைத்த நகையை ஈஸியாக மீட் எடுக்கணும் சார் எங்கள் எல்லா பெண்களும் தங்கத்தில் ஜொலி ஜொலிக்கணும் அப்படி ஒரு விளக்கம் கொடுங்க சார் நாம இந்த வாரத்தில் சொல்லப்பட்ட அத்தனையுமே என்ன பண்ண சொல்லியிருக்கோம்னா கண்களால் பார்த்து தான் நீங்கள் எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றத நான் என்ன பண்ணியிருக்கேன் அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன் இப்போது கண்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் நம் உடலில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும் ஒரு சிரிக்கக்கூடிய காட்சியை கண்ணால் பார்த்து காதால் கேட்கும் பொழுது உடல் ஆட்டோமேட்டிக்கலி சிரிக்கிறதா அதே அதே காட்சி ஒரு சோகமாக இருக்கக்கூடிய காட்சியையும் ஒரு அழுகுரலையும் கேட்கின்ற பொழுது அதே உடல் என்னாகுது அதே கண்கள் ஆட்டோமேட்டிக்கலி அழுகுது அப்போ நாம் எதை பார்க்கிறோமோ எதை கேட்கிறோமோ அதற்கு போல் இந்த உடல் மாறுதலையும் எண்ணோட்டங்கள் மாறுதலையும் பெறுகிறது என்பது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன் அப்போ மகாலட்சுமி என்பவள் முழுக்க முழுக்க வந்து கண்களால் பார்த்து ரசித்து உணர்ந்து சுவைக்கக்கூடிய செயலில்தான் அவள் இருக்கிறாள் அதனால தான் மகாலட்சுமிக்கு நிறைய மலர்கள் நுகர்தலா நிறைய ஆபரணங்கள் கண்ணால் பார்த்து ரசித்தலா அதே போல் நிறைய உணவு பொருட்கள் அதாவது வாயால் சுவைத்தலா அதே போல் அவங்க உடம்பு அனைத்தும் அழகான திருமேனி இது வந்து பார்த்திங்கன்னா உணர்தலுக்குரியது இப்ப மகாலட்சுமி அப்படின்னாலே ஐம்புலன்களை சரியாக ஆக்டிவேட் பண்ணினவங்கன்னு அர்த்தம் மகாலட்சுமினால யாரு ஐம்புலன்களை சரியாக ஆக்டிவேட் பண்ணவங்கன்னு அர்த்தம் அதனாலதான் மகாலட்சுமியினுடைய மறு அம்சமாக பூமியில் தோன்றிய இளவரசியாக தோன்றிய மீனாட்சிக்கு கண்கள் பிரகாசமாக பேசப்படுவது ஆண்டாளுடைய பார்வைக்கும் வார்த்தைக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததற்கான காரணம் எல்லாம் இதனுடைய அடிப்படையில் அப்ப நம்ம நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நம்ம இந்த உலகத்துல பொருள் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா நம்ம கண்கள் என்னைக்குமே எளிமையை பார்க்கக்கூடாது கண்கள் என்னைக்குமே எதை பார்க்க கூடாது எளிமையை பார்க்கக்கூடாது எது தேவையோ அதை கண்ணால் பார்த்து நாம அது வேண்டும் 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 வேண்டும்னு கேட்டோம்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு அது முழுமையாக தரும் அப்போ தன்னுடைய தோற்றத்தில் அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப தங்கம் வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம்னா தங்கத்தினுடைய முதல் வடிவமே வந்து வாசனை தான் அந்த துணிதான் சுக்கரனுடைய எளிமையான வடிவம் என்னன்னா நல்ல துணி நல்ல வாசனை நல்ல சிரிப்பு நல்ல உணவு இது இன்னைக்கு எளிமையாவே கிடைக்குது இல்லையா இதை நம்ம என்னைக்கு நம்ம உடல்ல மேன்மைப்படுத்தி அணுகிறோமோ அதற்கு அடுத்தபடியாகத்தான் என்ன வரும்னா நகையே வரும் இந்த இந்த மேன்மையில இந்த பஞ்ச பூதங்களுடைய மேன்மையிலும் ஐம்பலன்கள்லயும் நமக்கு தடுமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அப்பதான் நமக்கு என்ன ஆகுறதுன்னா நகை அடகுக்கு போறது நான் சொல்ல வரது புரியுதுங்களா ஒரு மனிதன் ஆடையிலும் உடலிலும் கண்ணால் நல்ல விஷயத்தை பார்க்காத போதும் அவருக்கு அந்த பொருள் காரகத்துவம் எல்லாம் அவரை விட்டு அழிந்து விடும்னு சொல்லப்படுகிறது அப்ப அந்த குணம் யாருக்கு எப்போதுமே இருக்கும்னா தென்கிழக்கு அப்படின்னு எடுத்துக்கிற பகுதியில் கழிவறை இருந்தாலோ கழிவுநீர் தொட்டி இருந்தாலோ கண்டிப்பா அந்த வீட்டுடைய பெண் கண்ணால் யாரையுமே பார்க்க விரும்ப மாட்டாள் யாரோடும் பேசவும் விரும்ப மாட்டாள் தன் முகத்தை பார்த்து அவளே வெறுக்கக்கூடிய நிர்பந்தத்திற்கு அவளே ஆட்படுவாள் தன்னை மிகவும் எளிமைப்படுத்திக் கொள்வாள் அந்த சூழல் வரும்பொழுது அங்க தேவையில்லாத பணப்பிரச்சனைகளை அந்த குடும்ப நபர்கள் அனைவருமே சந்தித்து கடனை உருவாக்கி அந்த பணப்பிரச்சனையை சமாளிக்க முடியாத விஷயத்திற்கு எது எல்லாம் பலமாக இருக்கிறதோ அதெல்லாம் அவங்கள விட்டு விலகிடும் இப்போ நிலம் வந்து பணப்பிரச்சனையை சம்பாளிக்கக்கூடியது அது அவங்க கிட்ட இருக்காது ஏதோ ஒரு கடனுக்காக வச்சிருவாங்க நகை கண்டிப்பாக போயிடும் அப்போ என்னன்னா முதல்ல நகை வரணும்னா நம்ம கிட்ட புன்னகை வரணும் உடனே சொல்லுவாங்க குருஜி பிரச்சனையில் எப்படி குருஜி சிரிக்க முடியும் நாங்கள் சண்டையில இருக்கோம் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் நாள் ஃபுல்லாக உழைக்கிறோம் எப்படி குருஜி சிரிக்க முடியும்னு ஒரு கேள்வி வரலாம் நான் மீண்டும் சொல்ல வரமா எல்லா நிலையிலும் உழைப்பிலும் தெளிவாக நீங்க ரோட்டில் வந்து ஒரு சூப் கடை வச்சிருக்கட்டும் ஐநூறு ரூபாய் முதலீட்டில் சிரித்து கொண்டு அந்த சூப்பை ஊத்தி கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த வாடிக்கையாளர் நாலு பேரை இழுத்துட்டு வருவார் அந்த சிரிப்புக்கும் அந்த உடல்ல இருக்கக்கூடிய தோற்றத்திற்கும் தான் வாடிக்கையாளர்களுடைய இருக்குமே தவிர மற்றவர்களுடைய கண்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு பெருசா தெரிகிறோமோ அந்த அளவிற்கு தான் நமக்கு வசீகரம் ஓகேவா அப்போ பொருள் வசீகரம் ஏற்படணும் மகாலட்சுமி வசீகரம் ஏற்படணும்னா மகாலட்சுமி முன்னாடி நாம் எளிமையாகவோ கண்ணீரோடோ கவலையோடோ நாம் போய் சொல்லவே கூடாது அதனாலதான் நான் சொல்லுவேன் வீட்டில் விலைக்கேற்றும் பொழுது நன்றி சொல்லுங்கள் இன்னைக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ ஒருவேளை சாப்பாடு கொடுத்ததும் பெரிய விஷயந்தான் அதற்கு நன்றி சொல்ல நீங்கள் கடமைப்பட்டாலே அதனுடைய தன்மையே நமக்கு மேலும் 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 அந்த நன்றி நமக்கு நிறைய பொருள் வரவுகளை அதை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்போ கடவுளிடம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் நிக்கின்ற பொழுது அவர் என்ன கொடுத்திருக்கிறாரோ அதற்கு நன்றி சொல்ல முதல்ல பழகுங்க அந்த இடத்துல போயிட்டு பூக்கட்டி போட்டனே கற்பூரம் கட்டி போட்டனே இத்தனை நாள் ஒண்ணு வச்சு என்ன பிரயோஜனம் நான் ஏறாத நாள் இல்ல சுத்தாத நாள்ல அழகு குத்திக்கிட்டனே இதெல்லாம் வீட்டுல பேசுற விஷயமே கிடையாது நடக்கலைய ஒரு வருத்தத்துல ஒரு ஆதங்கத்துல தின சார் கேட்கிறாங்க நடக்காம இருக்கிறதற்கு நீங்க என்ன தான் இப்ப நான் பேச நான் சொல்ல வரது புரியுதுங்களா நடக்கலையே என்றதை பத்தி நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம் நடக்காம இருக்கிறதற்கும் வீட்டுல உங்களுடைய எளிமையும் உங்களை மேன்மைப்படுத்தாததும் தான் காரணம் பார்த்து சிரிக்க முடியாதா ஒரு நல்ல உடைய நல்லபடியா அயன் பண்ணி போட்டுக்க முடியாதா நல்ல உணவு பொருளை சமைக்க முடியாதா இதெல்லாம் நம்மளால தானே ஏற்படுது அதை செய்யாம எனக்கு அத பண்ணிட்டே இத பண்ணிட்டேன்னா இதுக்கு என்ன அர்த்தமா வீட்டுல சண்டை சச்சரவா இருக்கும்போது நல்ல நல்லா ட்ரெஸ் பண்ணும் நல்லா சாப்பிடும் எல்லாத்துக்குமே நாம தான் காரணம்னு சொல்ல வரமா ஒரு இடத்துல ஒரு வீட்டுல நல்ல சமையல் இருந்து நல்ல சிரிப்பு இருந்து ஒரு பிரச்சனை கண்டிப்பா மாறும்ன்ற நம்பிக்கையோட இருந்து குடும்பத்தை ஒற்றுமைப்படுத்தி எல்லாம் சரியாயிடுப்பா விட்டுருங்கப்பான்னு நீங்க அறிவுரை சொல்லி பாருங்க சண்டை வந்தா நீங்க கேளுங்க கரெக்ட் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா நாளைக்கு எல்லாம் மாறும் மாத்திக்கலாம் இது ஏதோ ஒரு அனுபவம் அப்படி நினைச்சு அந்த சண்டை இருக்கிற நேரத்துல அதை மேலும் மேலும் இதனாலதான் நடந்துச்சு அதனாலதான் நடந்துச்சு நான் அப்பவே சொன்னேன்ல இப்படி எல்லாம் பேசாம கொஞ்சம் அந்த பிரச்சனையில் அவர் தெரிஞ்சே போய் விழுந்திருந்தாலும் அது சரியா இனுப்பான்னு அப்படி ஆறுதல் சொல்லி கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி பாருங்களேன் அந்த மனநிலை அவருக்கு என்ன பிரச்சனை உருவாகியிருக்கோ அந்த தப்பை அவர் மீண்டும் பண்ண மாட்டாரு கட்டாயமா திரும்ப அந்த மனநிலையின் மூலம் அந்த பிரச்சனையை சரி செய்யற வாய்ப்பு கிடைக்கும் இதுதான் இறைவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு சமமானது கத்துறது உருள்றது பிறல்றது அப்பா வீட்டுக்கு போறதுலலாம் இங்க ஒண்ணுமே கிடையாது பிரச்சனை வரும்போதுதான் நிதானமா இருக்கணும் நீங்க பிரச்சனை வரும்போதுதான் நிதானமற்று போறீங்க புரியுதுங்களா கடவுள் உங்க பக்கம் இருக்கிறாருன்னா பிரச்சனையை நிதானமா சமாளிக்கணும் சரியா ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்ல வர ஒரு ரெண்டு வருடத்திற்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய கார் வந்து விபத்துல ஒண்ணு சிக்கிடுச்சு அது நமக்கு ஆக போறதுன்றது நல்லாவே எனக்கு தெரியும் நானும் என் கூட நந்தகுமார் அப்படின்றவர் நம்மளுடைய ஆபீஸ் மேனேஜர் அவரும் என்ன பண்றோம்னா இன்னைக்கு நமக்கு டைம் சரியில்லை இன்னைக்கு தேவையில்லாத ஒருத்தரை நம்ம கண்களால் பார்த்துட்டோம் அவரை பார்த்ததினுடைய தன்மை கண்டிப்பாக நம்ம காரில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் நம்ம கண்டிப்பாக பஸ்ஸில் போயிடலான்னு இங்க இருந்து நம்ம என்ன பண்றோம்னா கோயம்புத்தூருக்கு பஸ்ஸில் போகிறேன் அதே போல் உளுந்தூர்பேட்டையில் நம்மளுடைய கார் வந்து விபத்துக்கு உள்ளாயிடுச்சு இந்த உணர்வுகள் நல்லாவே தெரிஞ்சுது ஆனால் காரு விழுந்ததுமே நான் நிதானத்தை தவறலை நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே நான் பயப்படலை இது நடக்கும் அதற்கான செயலையும் அந்த நபரையும் பார்த்தது நம் தவறு இந்த சூழலில் இது நமக்கு நடக்கிற அளவுக்கு நம்ம வாங்கிட்டோம் ஆகையினால் இதை நம்ம சமாளிச்சே ஆகணும்னு அந்த பிரச்சனையின் போது நான் நிதானமா இருந்தேன் அந்த ஊர்ல யாருன்னே தெரியாத ஒருத்தர் யாருன்னே தெரியாத ஒருத்தர் எங்களுக்காக அவ்வளவு உதவி செய்தார் அந்த இடத்துல அந்த ஊரே எங்களுக்கு வந்து ரூம் அரேஞ்ச் யாருன்னே தெரியாது நான் என்ன எதுவுமே பொழுது மட்டும்தான் அது நமக்கு நல்லாவே கிடைக்கும் போலீஸ் அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க அப்ப என்னன்னா இந்த இடத்துல என்னுடைய மனநிலை தான் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்தது என் மறுபடியும் நிறைய பேர் அழுவாங்க நிறைய பேர் கத்துவாங்க நான் நிதானமாக தான் இருக்க சொல்லுவேன் அதனால பிரச்சனையின் போது நிதானத்தை பழகினாலே எல்லாம் சரியாயிடும் இந்த தென்கிழக்க சரி பண்ணுங்கம்மா உங்க வீட்டில் ஒரு கிராம் ஒரு குண்டுமணி நகை இருக்கும் இல்லையா அந்த குண்டுமணி நகையை ஒரு பச்சரிசி மேலே வச்சு அந்த நகையை கண்ணால் பார்த்து அதை நிறைய நகைகளை சேர்க்கிற மாதிரி அர்ச்சனை பண்ணி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆறு டு ஏழு வழிபடுங்க இரவு எட்டு டு வழிபடுங்க அப்படி வழிபடும் போது உங்கள் தலையில பூ இருக்கணும் உங்கள் உடம்புல பர்ஃப்யூம் இருக்கணும் புதிய புடவையே கட்டி இருக்கணும் இனிப்பு பொருள் இருக்கணும் அதை குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடணும் இது போல் ஒரு எட்டு வெள்ளிக்கிழமை பண்ணுங்கள் உங்கள் வீட்டுக்கு நகை வரலன்னா என்னை வந்து கேளுங்க அருமை சார் தானம் நிதானம் சமாதானம் சன்னிதானம் அப்படின்னு தெளிவான விளக்கம் எல்லாருமே வந்து நகை சந்தோஷமா இல்ல சண்டை போடுறோம் ஆரோக்கியம் இல்ல இல்ல இல்லன்னு தான் சொல்றாங்களே தவிர நமக்கு இன்னைக்கான வாழ்க்கை இறைவன் கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு சிந்திக்கக்கூடிய தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார் கோடானு கொடி நன்றி நன்றிகள்மா வெற்றி முருகா